வணக்கம். வாழ்வில் தன்னம்பிக்கை தரும் இருபது சிந்தனை வரிகள். ஒன்று. வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கும். ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் எவ்வாறு நன்றாக புரிந்து பயன்படுத்துகிறோம் என்பதுதான் நம் வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்பதை தீர்மானிக்கிறது. இரண்டு. வாழ்க்கையின் நெருக்கடியான கட்டத்தை நாம் கடக்கும் போது சாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கலாம். இருப்பினும் திடமான மனநிலையில் இருந்தால் பாதகமான சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். மூன்று. புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. நான்கு. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள், இதுவும் கடந்து போகும். ஐந்து. வெற்றிகள் வந்து சேர்வதற்கு தனியாக நேரம் எதுவும் இல்லை. விடாமுயற்சி, உழைப்பு, தன்னம்பிக்கை இருப்பவர்களிடம் எந்த நேரத்திலும் வெற்றி வந்து சேரும். ஆறு. நமது பிள்ளைகளை கஷ்டம் தெரியாமல் வளர்க்கலாம், ஆனால் வறுமை தெரியாமலும் உழைப்பு தெரியாமலும் வளர்க்கவே கூடாது. ஏழு. தவறி விழுந்தாலும் தானாக எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும்தான், ஆனால் அனைத்தும் ஒரே நாளில் மாறிவிடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டு. வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. ஒன்பது. வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் ஒருபடி நம்மை மேலே ஏற்றிடவே வருகின்றன. அதனால் சோர்ந்து போகாதே. பத்து. மன அழுத்தங்களை போக்க எப்போதும் தனிமையை தேடாதீர்கள். பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசுங்கள், இல்லை பிடித்த எதையாவது செய்யுங்கள். பதினொன்று. அடுத்து என்ன நடக்குமோ என்று பயத்துடன் வாழ்வதை விட இதுவரையில் நடந்ததை விடவா இனி நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையுடன் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். பனிரெண்டு. நன்றாக பழகும் அனைவரும் நல்லவர்கள் இல்லை என்ற சிறு தெளிவு இருந்தால் போதும், சில துரோகங்களையும் பல ஏமாற்றங்களையும் தவிர்க்கலாம். பதிமூன்று. நமக்கு நாம் தான் என்பதை இந்த வாழ்க்கை அடிக்கடி கற்றுக் கொடுக்கும், ஆனால் நாம் அதை யோசிப்பதே இல்லை. பதினான்கு. கடலளவு துன்பம் வந்தாலும் கலங்காதே, உன் உழைப்பையும் தன்னம்பிக்கை மட்டுமே நம்பு. அத்தனை துன்பங்களும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். பதினைந்து. நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில், நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில், நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாக இரு, நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. நல்ல மனிதனாக போற்றப்படுவாய். பதினாறு. மனிதன் குறையுடையவன் மட்டும் அல்ல, குறை காண்பவனும் ஆவான். பிறர் குறையை காண்பவன் அரை மனிதன், தன் குறையை காண்பவன் முழு மனிதன். பதினேழு. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இரு. அதிலிருந்து கிடைக்கும் ஆனந்தம் வேறு எதிலும் கிடைக்காது.
பதினெட்டு. வாழ்க்கையில் தவறு செய்யாத மனிதனே இல்லை. ஆனால் தவறு என்று தெரிந்தும் மீண்டும் அதை செய்பவன் மனிதனே அல்ல. பத்தொன்பது. நிகழ்வுகள் நிகழும்போது எதிர்கொள்ள தெரியாத மனநிலையே அனுபவம் ஆகின்றன. இருபது. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் கட்டாயம் உரிய நேரத்தில் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.